ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நானூத்தி அறுபத்தி ஒன்பது மருக்குலாவிய பூர்வி கல்யாணி ராகம் சதுஸ்ர ரூபகதாளம் திஸ்ரகதி.
மருக்குலாவிய மலரனை கொடியாதே மருக்குலாவிய மலரனை கொடியாதே மருக்குலாவிய மலரனை கொடியாதே மருக்குலாவிய மலரனை கொடியாதே வளர்த்த தாய் தம வசையது மொழியாதே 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 கரு குலாவிய அயலவ வழியாதே கரு குலாவிய அயலவ வழியாதே கரு குலாவிய அயலவ வழியாதே கரு குலாவிய அயலவ வழியாதே கடப்ப மாலையை இனி வர விடவேணும் கடப்ப மாலையை இனி வர விடவேணும் கரு குலாவிய கொடியிடை மணவாளா கரு குலாவிய கொடியிடை மணவாளா கரு குலாவிய கொடியிடை மணவாளா கரு குலாவிய கொடியிடை மணவாளா சமர்த்தனே மணி மரகத மகிழீரா சமர்த்தனே மணி மரகத மகிழீரா சமர்த்தனே மணி மரகத மகிழீரா சமர்த்தனே மணி மரகத மகிழீரா திருக்குறாடி நிழல்தனி உறைவோனே திருக்குறாடி நிழல்தனி உறைவோனே திருக்குறாடி நிழல்தனி உறைவோனே திருக்குறாடி நிழல்தனி உறைவோனே திருக்கை வடிவழகிய திருக்கையே வடிவழகிய பெருமாளே, கருக்குலாவிய அயலவர் வழியாரே, கருக்குலாவிய அயலவர் வழியாரே, கடப்ப மாலையை இனி வரவிடவே, கடப்ப மாலையை இனி வரவிடவே, திருக்குறாடி நிழல்தனி உறைவோனே, திருக்குறாடி நிழல்தனி உறைவோனே, திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே, திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே, திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே.
பாடல் எண் நானூத்தி அறுபத்தி ஒன்பது. மறுக்குலாவிய என துவங்கும் திருவிடைக்கழி திருப்புகழ். மறுக்குலாவிய மலரணை கொதியாதே, நறுமணம் கமழும் மலர்படுக்கை கொதித்து சூடு தராமலும், வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே, வளர்த்த தாயும் சுற்றத்தாரும் வசைமொழிகளை பேசாமலும், கரு குலாவிய அயலவர் பழியாதே, கரு காரணம் வைத்துக் கொண்டு குலாவிய நட்பாடின அல்லது கருக்கு உலாவிய புத்தி கூர்மை கொண்ட அயலார்கள் பழிச்சொல் கூறாமலும், கடப்ப மாலையை இனி வர விட வேணும், நீ உனது கடப்ப மலர் மாலையை இனி அனுப்பி வைக்க வேண்டுகிறேன். தரு குலாவிய கொடியிடை மணவாள, கற்பக விருட்சத்தின் கீழ் விளங்கிய கொடி போன்ற இடையை உடைய தேவசேனையின் மணவாளனே, சமர்த்தனே மணி மரகத மயில் வீரா, சமர்த்தனே மணி நிறம் மரகத நிறம் கொண்ட மயில் வீரனே, திருக்குறா அடி நிழல் தனில் உறைவோனே, திருக்குறா மரத்தின் அடிநிழலிலே வீற்றிருப்பவனே, திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே, திருக்கையில் வேல் ஏந்தின திருவுருவம் அழகுள்ள பெருமாளே, கடப்ப மாலையை இனி வர விட வேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.